பார்வோனையும் கொடுக்க வைத்தார், சகேயுவையும் கொடுக்க வைத்தார். சகை பார்வோன் வைக்கோல் கூட கொடுக்காதபடிக்கு எல்லாத்தையும் பிடுங்கி வச்சிருந்தான். இப்ப இஸ்ரவேலர்கள் புறப்பட்டு போகும்போது குளோரி, ஆண்டவர் மோசே கிட்ட சொல்ற, எல்லா வீட்டுல போய் கேட்க சொல்ல. அத்தனை பேரும் இப்ப வைக்கோல் கொடுக்கல, இப்ப என்ன கொடுக்கறாங்க? பொண்ணு கொடுக்கறாங்க. எப்படி பார்வோனே மனசு வந்துச்சு? பார்வோனுக்கு மனசு வரல, மேலிருந்து ஜனத்துக்காய் புறப்பட்ட கட்டளை எது? சகேயு பாத்தீங்களா என்ன சொல்றார் ஆண்டவர்கிட்ட? ஆண்டவர் வேற ஒண்ணுமே செய்யலைங்க. சகேயு வா, உன் கூட நான் வீட்டுக்கு வரேன். நடந்து போயிட்டே இருக்கிறார், அவ்வளவுதான். இன்னைக்கு முதல் ரேமாவே இதுதான். ஆண்டவரே இன்னைக்கு சும்மா அப்படியே நடந்து போயிட்டே இருந்தா போதும்பா. சகேயு நடந்து போயிட்டே இருக்கும்போது சொல்றான், ஆண்டவரே என் ஆஸ்தியில பாதிய நான் ஏழைகளுக்கு கொடுத்துறேன், யாருக்கிட்டையாவது நான் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாலத்தனையாய் திருப்பி கொடுத்துறேன். வடக்கை நோக்கி கொடு என்று தெற்கை நோக்கி வைத்திராத என்று சொல்லுகிறவர் சொல்லுகிறார், உன் கையில் இதை ஒப்பு கொடுத்தேன். ஹல்லேலூயா. கொடுப்பேன்னு சொன்னா கொடுப்பார். ஆமென். தருவேன்னு சொன்னா தருவார். ஆமென். ஆண்டவரே என் முன்னாடி வாசல் அடைக்கப்பட்டிருக்குப்பா, யாருக்கும் உள்ள போக முடியாது. இது ராஜாவின் கட்டளை. அவர் கொடுப்பேன்னா கொடுத்துருவார், செய்வேன்னா செஞ்சிருவார், தருவேன்னா தந்துருவார். ஆமென். ஒருவருக்கு உள்ள போக முடியாது, யாருக்கும் உள்ள போக முடியாது, உண்மைதான். ஆனா அவர் நடந்து போயிட்டார்னா உங்க முன்னாடி எது திறக்கப்பட முடியாம அடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல ஒரு தேவ பிள்ளை எதை விரும்பணும்னா உங்க பிரச்சனையை முன்னாக செல்லட்டும். தேவனே உந்தன் திரு சமூகம் என் முன்னே என்றும் இதை விரும்பணும். யோசுவா பார்க்கிறான், எரிகோவுக்கு வெளியிலிருந்து இந்த சம்பவங்கள்லாம் எங்க நடக்குதுன்னா எரிகோவுக்கு வெளியே இருந்து நடக்குது. இன்னும் கர்த்தர் சில நன்மைகளுக்கு வெளியே தான் நம்மை வைத்திருக்கிறார், சில ஆசீர்வாதங்களுக்கு வெளியே தான் வைத்திருக்கிறார். இங்கே தான் இந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அவனை வந்து சந்திக்கிறது, அவனை அர்ப்பணிக்க வைக்கிறது, அவனோடு பேசுகிறது. உனக்கு ஒப்பு கொடுத்தேன்னு சொல்றார். இது ராஜாவின் கட்டளை. இதை யாருக்கும் மாற்றவும் கூடாது, இதை யாருக்கும் மீறவும் கூடாது.